Hello friends, welcome to Rathna Govind kitchen. இன்றைக்கி சுக்கு மல்லி coffee எப்படி செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம சுக்கு coffee எப்படி பண்ணுறதுன்ட்டு தான் பார்க்க போகிறோம். சுக்கு காப்பிக்கு வந்து 2 ஸ்பூன் வந்து மல்லி விதை எடுத்திருக்கேன். அடுத்தது சுக்கு, இதில் பாதி மட்டும் போட்டுக்கலாம். நான் ஒரு டம்ளர் தேவையான அளவு பண்ணியிருக்கேன். இதில் வந்து பாதி போட்டுக்கிட்டால் ஒரு டம்ளர் கரெக்டாக இருக்கும். இது பனவெல்லம். பனவெல்லம் வந்துட்டு நான் துருவி வச்சுருக்கேன். ஒரு டம்ளருக்கு இது போதுமான அளவு. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். 2 ஸ்பூன் மல்லி விதை போட்டுக்கலாம். இது லைட்டாக வறுபட்டால் போதும். இது ஒரு மாதிரி கம கம ஸ்மெல் வரும், அந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். பாருங்க, நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. போதும், ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், லைட்டாக இப்படி கை வச்சு நீக்கிக்கலாம். பாருங்கள், கை வச்சு இப்படி பண்ணாவே எல்லாம் உடஞ்சிடும். இப்போ இதை எடுத்து சுக்கு காப்பிக்கு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுறோமோ அது பாதி அளவில் சுண்டி வரணும். அப்போ சுக்கு coffee கரெக்டாக இருக்கும். நான் சுக்கு இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். மல்லி விதைகள் நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்து நல்லா வந்து அந்த தண்ணி வந்து பாதி அளவுக்கு ட்ரை ஆகணும். அப்போ தான் நமக்கு தேவையான அளவுக்கு கரெக்டாக coffee ரெடி ஆகும். வெல்லமும் பனை வெல்லம்னு சொன்னீங்க, அதுவும் இதில் போட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், எவ்வளோ வத்திடுச்சு. இப்போ இது ஃபில்ட்ரு பண்ணி டம்ளரில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி வடிகட்டி எல்லாத்தையும் எடுத்துடலாம். சூப்பரான சுக்கு coffee ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். கோல்டாக இருக்கிறவங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரிசல்ட் நல்லா கிடைக்கும்.